யோதிராணி வீட்டு வேலை செய்பவள். 8 வருடமாக ஒரு வீட்டில் வேலை செய்கிறாள். அவள் வேலை செய்யும் வீட்டிலே கணவன் மனைவி 2 பேரும் நல்ல வேலையில் இருக்கிறார்கள். என்ன வேலை என்றெல்லாம் புரிந்து கொள்ளும் அளவுக்கு யோதிராணிக்கு விளக்கமில்லை. வீட்டுக்காரம்மாவுக்கு 2 பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள். லண்டன் காலேஜ் என்ற இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படிக்கிறார்கள். 2வது பையனுக்கு இப்போதுதான் 3 வயது என்றுதான் சொல்ல வேண்டும். யோதிராணி காலையிலேயே வேலைக்கு போய் சமைத்து வீட்டுக்காரம்மாவுக்கும் அவள் கணவனுக்கும் பார்சல் கட்டி கொடுத்து அனுப்பிவிட்டு அவர்கள் வேலை விட்டு வரும் வரை 2வது மகனை பார்த்து கொள்ளுவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இடையில் பையன் நித்திரை கொள்ளும் நேரம் பார்த்து வீட்டை கூட்டி சுத்தம் செய்தல், பாத்திரம் கழுவுதல் போன்றவற்றை கவனித்துக் கொள்ளுவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். யோதிராணி வாங்கும் 10,000 ரூபாயிலேயே அவள் குடும்பம் ஓடுகிறது. புருஷன் ஆட்டோ ஓட்டும் ஒரு குடிகாரன். இந்த கதைக்கு அவனை பற்றிய இந்த அறிமுகமே போதுமானது என்றுதான் சொல்ல வேண்டும். யோதிராணிக்கு 3 பிள்ளைகள். பொம்பளை பிள்ளைகளுக்கு எஜமானி அம்மாவின் மகளின் வயதுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை. வேலைக்கு கொஞ்சம் நேரத்துக்கே போய்விட்டாள் யோதிராணி. அலமாரியிலிருந்து உடுப்பெல்லாம் அடுக்கும் வேலை இருந்தது. வீட்டுக்காரம்மா அலமாரி அடுக்கும் நாள். யோதிராணிக்கு கிட்டத்தட்ட ஒரு திருவிழாதான் என்றுதான் சொல்ல வேண்டும். அது பெரிய அலமாரியில் இருக்கும் அத்தனை உடுப்பையும் வெளியே எடுத்து அதிலே தேவையில்லாதது எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு மிச்சம் இருப்பவற்றை அடுக்கி வைக்க வேண்டும். அதுக்கு எப்படியும் 3 மணித்திலேயாவது எடுக்கும். ஒதுக்குபவை எல்லாம் யோதிராணிக்கு தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டுக்காரியம்மா ஒரு சென்டிமெண்டால். பிள்ளைகளின் உடுப்பை எரியவே மாட்டார். பிள்ளைகளின் பழைய உடுப்பை வைக்க என்றே தனியே ஒரு அலமாரி வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அலமாரியில் இருக்கும் உடுப்பை பார்க்கும் போதெல்லாம் யோதிராணிக்கு ஏக்கம் வரும் என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வளவு உடுப்பு அநியாயத்துக்கு கிடக்கு, என்ற மகளுக்கு கொடுத்தா எவ்வளவு ஆசையாக போடுவாள் நினைப்பதோடு சரி. ஒரு நாளும் வீட்டுக்காரம்மா கொடுக்காமல் ஒரு கைக்குட்டையை கூட எடுக்க மாட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று வீட்டுக்காரியம்மா கழித்துவிட்ட உடுப்பு எல்லாத்தையும் ஒரு கபோர்ட் பெட்டியில் போட்டு எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பக்கத்து வீட்டு வேணியிடம் கொண்டு சென்றவற்றில் சிலவற்றை பேரம் பேசி 300 சொச்சத்திற்கு விற்ற பின்பு எஞ்சியவற்றை எடுத்து அடுக்க தொடங்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அதிர்ஷ்டவசமாக வீட்டுக்காரி அம்மா தன் பிள்ளையின் ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒன்றையும் கழித்திருந்தாள். ஒரு அக்குள் பகுதியில் சின்ன கிழிசல் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஐ அச்சா சட்டை என துள்ளி குதித்தாள் மகள் அமுதா. இன்டர்நேஷனல் ஸ்கூல் யூனிஃபார்ம் என்றபடியால் நீலமும் வெள்ளையும் கலந்து பார்ப்பதற்கு யூனிஃபார்ம் போலவே தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். நெஞ்சு பகுதியில் ஒரு பக்கத்தில் மட்டும் லண்டன் காலேஜ் என்ற அச்சடிக்கப்பட்டிருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி சரி, அதை கொண்டா, தைத்து வைத்தால் ராணியிண்ட மகளிண்ட சாமத்திய வீட்டுக்கு போட்டுட்டு போகலாம் என்று சொன்னாள். முதல் நாளே லீவு சொல்லி இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மகளையும் பள்ளிக்கு அனுப்பவில்லை. ராணி எனும் பள்ளிக்கால தோழியின் மகளின் சாமத்திய வீடு. அந்த யூனிஃபார்மில் மகளை பார்த்த யோதிராணிக்கு அவள் பணக்கார வீட்டு பிள்ளை போலவே தெரிந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தானும் வீட்டுக்காரி அம்மா கழித்து விட்ட சாரிக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பழைய பிளவுஸை போட்டுக்கொண்டு வெளிக்கிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று கொஞ்சம் நல்ல உடுப்பு போட்டு இருக்கிறோம் என்ற திருப்தியில் தனக்கும் மகளுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே மேக்கப் போட்டு கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடித்தட்டு மக்கள் அறிந்த மேக்கப் என்பது அளவுக்கு அதிகமாக பவுடர் பூசுவதும் போடுகின்ற ஆடைக்கு சம்பந்தம் இருக்கிறதோ இல்லையோ என்றெல்லாம் பார்க்காமல் வைத்திருக்கின்ற ஒரே ஒரு கலர் லிப்ஸ்டிக்கை பூசிக்கொள்வதும் தானே என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சிறிய சூப்பர் மார்க்கெட்டில் ஏதாவது கிஃப்ட் வாங்குவோம் என போனாள். கீழ்த்தட்டில் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான் இருந்தது. மகளை அங்கே இருக்க சொல்லிவிட்டு இரண்டாவது மாடியில் இருக்கும் வீட்டு சாமான் பகுதிக்கு ஒரு போய் 200-300 ரூபாய்க்கு ஏதாவது குத்து விளக்கு கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் கற்பனையில் கூட நினைத்து பார்க்காத விளையாட்டு பொருட்களை ஆசையாக பார்த்து கொண்டிருந்தாள் அமுதா. ரோஸ் கலர் கரடி பொம்மை அவளை பார்த்து சிரிப்பது போல இருந்தது. அதை தொட்டு பார்க்க வேண்டுமென்ற ஆசை உந்தியது. ஆசையாக தடவி பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். திடீரென ஒரு செக்யூரிட்டி உள்ளே ஓடி வந்தான். கடை மேனேஜர் அவளிடம், எந்த பள்ளியில் படிக்கிறாய் என்று கேட்டான். அரசாங்க பள்ளியில் அங்கிள் என்று இவளும் பதில் சொன்னாள். ஓ, அப்ப லண்டன் காலேஜ் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு பணக்கார வீட்டு பிள்ளைகள் மாதிரி வந்து களவெடுக்கும் கூட்டமா நீ என்று கேட்டு, போலீஸுக்கு கோல் பண்ணுங்க சார், இதெல்லாம் போலீஸில் பிடித்து கொடுத்தால்தான் இதுகளை அனுப்பி களவெடுக்க சொல்லும் ஆட்களை பிடிக்கலாம் என்று சொல்லியபடி அமுதாவை தரதரவென இழுத்து போனான் செக்யூரிட்டி என்றான்.